ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஒரு எல்லா சுவையும் இருக்க ஒரு குழம்பு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன குழம்பு, நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ச நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க பாருங்கள். இப்போ வந்து இந்த குழம்பு செய்கிறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சு இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் வந்து இந்த ரெசிபிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேப்பம் பூ. இந்த வேப்பம் பூ தான் வேப்ப வேப்ப மரத்தோட பூ இருக்கு இல்லையா, அதுதான். அதை நல்லா காய வச்சு நீங்கள் வந்து எடுத்து இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நமக்கு தேவைங்கிறப்ப அதை வந்து குழம்பு வச்சுக்கலாம். அதில் ரொம்பவே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த காஞ்ச வேப்பம் பூவை வந்து நம்ம கொஞ்சமாக வந்து எண்ணெயில் போட்டுட்டு உடனே வந்து எடுத்துடணும். ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா அது கா தீஞ்சு போயிடும். அதனால் போட்டுட்டு உடனே எடுத்துட்டு அதே எண்ணெயிலே கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாமே போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். இது வந்து நல்லா அந்த கடுகு உளுந்தம்பருப்பெல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சதும் அதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகம் இருக்குல்லையா, ஜீரகம் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தென் சின்ன வெங்காயம், பூண்டு, கரு கருவேப்பிலை இது மூணுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டிஷ்க்கு வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கண்டிப்பாக சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு குட்டி தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூ ஒரு அரை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கொரியண்டர் பவுடர் தனியாத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷு பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா சுவையும் சொல்லியிருந்தோம் இல்லையா. புளிப்புக்கு வந்து நம்ம புளி சேர்க்குவோம், தென் கசப்புக்கு வந்து வேப்பம்பூ சேர்த்துருக்கோம், இனிப்புக்கு வந்து ஃபைனலாக கொஞ்சமாக வந்து நம்ம வெல்லம் சேர்ப்போம், தென் காரத்துக்கு வந்து மிளகா தூள் ஆட் பண்ணுறோம், உப்புக்கு வந்து உப்பு ஆட் பண்ணுறோம். இதில் துவர்ப்புக்கு மட்டும்தான் எதுவுமே இல்லை, மற்ற எல்லா சுவைக்குமே வந்து இந்த குழம்பு வந்து ரொம்பவே ஹெல்தி. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இதில் இந்த புளி வந்து நல்லா கொதிக்கணும், நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் நம்ம. இப்போ இந்த புளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தென் ரொம்பவே வந்து நமக்கு ஹெல்த்தியும் கூட. வேப்பம்பூவெல்லாம் நம்ம சாப்பிடவே மாட்டோம் இல்லையா, வேப்ப இலை வேப்பம்பூவெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அப்பப்போ சேர்த்துக்கிறது வந்து நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது தான். இது வந்து சொல்லப்போனால் பாவக்காய் குழம்பு மாதிரியே தான் இருக்கும், லைட்டாக கசப்பு இருக்கும் தான். கசப்பு பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குழம்பு ரொம்பவே வந்து பிடிக்கும் தான். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து கொதிக்கணும். பட் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் வேப்பம் பூவை வந்து நம்ம பொரிச்சு வச்சோம் இல்லையா, அந்த வேப்பம் பூவை ஆட் பண்ணிக்கலாம்.
இதுலேயே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எதுனாலும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் திக்கானது வந்து நம்ம ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிட்டா ஒரு சூப்பரான வேப்பம்பூ குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேப்ப மரம் இல்லாத இடமே இல்லை, நிறைய இடத்துல இருக்கும். ஸோ அதில் இருக்க பூவை வந்து நீங்கள் பிச்சு நல்லா வந்து ஒரு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்து வச்சு இந்த மாதிரி ஒரு டைம் குழம்பு செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.